ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்திலே உங்கள் யாவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்கள் கூறி இன்றைய தியானத்திற்கு உங்களை தயவோடு அழைக்கிறோம். இன்றைய தியான பகுதி இருபத்தி மூன்றாம் சங்கீதம், சங்கீதம் இருபத்தி மூன்று. தியான வசனம் பரிசுத்த யோவான் எழுதின சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் நான்காம் வசனம். பரிசுத்த யோவான் பத்து நான்கு. அவன் தன்னுடைய ஆடுகளை வெளியே விட்ட பின்பு அவைகளுக்கு முன்பாக நடந்து போகிறான். ஆடுகள் அவன் சத்தத்தை அறிந்திருக்கிறபடியினால் அவனுக்கு பின் செல்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, கடந்த நாளிலே ஒரு முகவுரையாக இருபத்தி மூன்றாம் சங்கீதத்தை குறித்து நாம் பார்த்தோம். இன்று தொடர்ந்து நாம் இந்த சங்கீதத்திற்குள்ளாக நாம் விவரமாய் கற்றுக்கொள்வதற்கு முன்பாக உன் இன்னும் ஒன்றிரண்டு காரியங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் விரும்புகிறேன். இந்த இருபத்தி மூன்றாம் சங்கீதம் தாவீது தன்னுடைய சொந்த அனுபவத்திலிருந்து எழுதுகிற ஒரு சங்கீதம். ஆகையினாலே அவன் அதை மிகுந்த நிச்சயத்தோடு எழுதக்கூடியவனாய் இருக்கிறான். இந்த சங்கீதத்தை நாம் யாவரும் நன்கு அறிவோம். இந்த சங்கீதத்தை நன்கு அறிந்திருக்கிற தேவனுடைய பிள்ளைகளாகி நீங்கள், மேய்ப்பரின் சங்கீதத்தை அறிந்திருக்கிற நீங்களும் நானும் அந்த மேய்ப்பரை அறிந்திருக்கிறோமா? அந்த மேய்ப்பரை அறிந்திருக்கிறோமா? அது என்னுடைய வாழ்வின் அனுபவமாய் இருக்கிறதா? தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்ப்பது இதுதான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு நாம் கொள்ளக்கூடிய தனிப்பட்ட ஐக்கியம், நெருங்கிய தொடர்பு, நட்புறவு ஆகியவை இந்த சங்கீதத்தில் விவரிக்கப்பட்டுள்ள அளவிற்கு வேறு எந்த சங்கீதத்திலும் விவரிக்கப்பட்டிருப்பதாக நாம் காண முடியாது. இங்கு தேவன் ஒரு மேய்ப்பராக சித்தரிக்கப்படுகிறார். நம்முடைய தேவனை குறித்து நமக்கு நல்லதொரு அறிவு உண்டாயிருக்க வேண்டியது வெகு அவசியம். ஏனென்றால் நம்மோடுள்ள அவருடைய செயல்பாடுகளுக்கான நம்முடைய பிரதிக்கிரியையானது நாம் அவரை எப்படிப்பட்டவராக அறிந்திருக்கிறோமோ அதை பொறுத்தே அமையும். நம்முடைய வாழ்வை குறித்ததான தேவனுடைய சித்தம் என்ன தெரியுமா? அவருடைய முழுமையான நோக்கம் நாம் அவரை அறிந்து அனுபவிக்க வேண்டும் என்பதே. தேவனோடு நெருங்கி பழகுவதின் மூலமாகத்தான் இவைகள் நமக்கு சாத்தியமாகும். ஆகையினாலே இந்த சங்கீதத்தை நாம் தொடர்ந்து தியானிக்கின்றதான வேளையில் இது நமக்கு இனிமையானதாக, மதுரம் போன்று இருப்பதை நாம் என்ன செய்ய முடியும்? உணர முடியும். இங்கே முதலாவது நான் உங்களோடு இன்று பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு காரியம், அறிந்திருக்கின்ற ஒரு மேய்ப்பர். பரிசுத்த யோவான் பத்தாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தை பாருங்கள். நான் என்னுடையவைகளை அறிந்தும் என்னுடையவைகளால் அறியப்பட்டும் இருக்கிறேன். ஆடுகளுக்காக என் ஜீவனையும் கொடுக்கிறேன். நல்ல மேய்ப்பன் தன்னுடையவைகளை அறிந்திருக்கிறார். அறிந்திருக்கிற ஆண்டவர். ஆகையினால் தான் நான் ஆரம்பத்திலே கடந்த நாளில் சொன்னேன், இது அறிந்திருக்கிற மேய்ப்பனும் அறிந்திருக்கிற ஆட்டுக்குட்டியுமாக இணைக்கப்பட்டிருக்கிற ஒரு சங்கீதம் என்று நான் சொன்னேன்.
ஆம், தேவன் நம்மை அறிந்திருக்கிறார், உன்னை அறிந்திருக்கிறார். உலகத்தார் உன்னை அறியாதிருக்கலாம், உடன்பிறப்புகள் உன்னை அறியாதிருக்கலாம், உற்ற நண்பர்கள் உன்னை அறியாதிருக்கலாம். ஆனால் தேவன் உன்னை அறிந்திருக்கிறார். தேவன் உன்னை அறிந்திருக்கிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளை, உனக்கு இந்த நிச்சயம் உண்டா? என் ஆண்டவர் என்னை அறிந்திருக்கிறார், நான் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவர் என்னுடைய மேய்ப்பன், அவர் என்னை அறிந்திருக்கிறார், என்னுடைய தேவையை அறிந்திருக்கிறார், என்னுடைய கஷ்டங்களை அறிந்திருக்கிறார், என்னுடைய நெருக்கங்களை அவன் அறிந்திருக்கிறார், என்னுடைய பாடுகள், நிந்தைகள், அவமானங்களை என் தேவன் அறிந்திருக்கிறார், என்னுடைய அலைச்சல்களை தேவன் அறிந்திருக்கிறார். ஆட்டுக்குட்டியை, நீ ஏன் கவலைப்படுகிறாய்? உன்னை அறிந்திருக்கிற ஒரு மேய்ப்பர் உண்டு, நீ ஏன் ஆகாரத்திற்காக கவலைப்படுகிறாய்? அந்த ஆடு ஆகாரத்திற்காக கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மேய்ப்பன் ஆடுகளுக்குரிய தேவைகளை சந்திக்கிறவனாக இருக்கிறான், அதனுடைய தேவைகளை சந்திக்கிறவனாக இருக்கிறான். அதைத்தானே இந்த சங்கீதம் சொல்கிறது. அவர் என்னை முதல்ல பசியாறுவதற்கு புல்லுக்கு கொண்டு போகிறாரு, தாகம் தீர்ப்பதற்கு அவர் என்ன செய்கிறாரு, அங்கே தன் அமர்ந்த தண்ணீருக்கு என்னை கொண்டு போகிறாரு. என்ன அருமையான ஒரு ஆண்டவர்! இந்த தேவன் உன்னை அறிந்து உன்னை போஷிப்பிக்கிற ஒரு தேவன் ஜீவனோடு இருக்கின்ற பொழுது நீ ஏன் ஜீவனற்ற தெய்வத்தை ஆராதிப்பதைப் போல நீ வேதனையோடும் துக்க முகத்தோடும் தொங்கிய முகத்தோடும் நீ ஏன் காணப்பட வேண்டும்? உன்னை அறிந்திருக்கிற ஒரு ஆண்டவர். மேய்ப்பன் தன் ஆடுகளை அறிந்தவனாக மாத்திரமல்ல, எந்த ஆட்டுக்குட்டிக்கு என்ன தேவை என்பதை அவன் அறிந்திருக்கிறான். நசல் கொண்ட ஆடுகளை அறிந்திருக்கிறான், பலவீனமான ஆடுகளை அறிந்திருக்கிறான், கரவல் ஆடுகளை அறிந்திருக்கிறான். ஆகையினாலே அந்த மேய்ப்பன் அதற்கேற்றவாறு அந்த ஆட்டுக்குட்டிகளை வழிநடத்துகிறவனாக அவன் இருக்கிறான். எவ்வளவு உன்னதமான ஒரு அனுபவம், மேன்மையான ஒரு காரியத்தை மேய்ப்பராகிய கர்த்தர் உனக்காக எனக்காக செய்கிறார் என்பதை நீ நானும் மறந்து போகக்கூடாது. இரண்டாவதாக நாம் பார்ப்போம் என்றால், அழைத்து செல்லும் மேய்ப்பர். அழைத்து செல்லும் மேய்ப்பர். அங்கே அதைத்தான் யோவான் பத்தாம் அதிகாரம் நான்காவது வசனத்திலே நாம் பார்க்கிறோம். அவன் ஆடு அவைகளுக்கு முன்பாக நடந்து போகிறான், முன்பாக நடந்து செல்லுகிறான். ஆம், அழைத்து செல்லுகிறான். ஒரு ஆடுகளுக்கு முன்பாக, ஆட்டுக்கூட்டங்களுக்கு முன்பாக ஒரு ஒரு மனிதன் முன்னால் செல்லுகிறான் என்றால் அவன் மேய்ப்பன். யூதேயாவிலே ஆடுகளுக்கு முன்பாக செல்லுகிறவனை அங்கே வெகு எளிதாக அடையாளம் கண்டு கொள்ள முடியும். அவன் ஒரு மேய்ப்பன் என்று சொல்லி, நல்ல மேய்ப்பன், அறிந்திருக்கிற மேய்ப்பன், ஆடுகளை அறிந்திருக்கிற மேய்ப்பன், ஆடுகளால் அறியப்பட்டிருக்கிற மேய்ப்பனாக அவன் இருக்கிறான். அது மாத்திரமல்ல, ஒரு ஆட்டுக்கூட்டங்களுக்கு பின்பாக ஒருவன் கைகளிலே கம்பை வைத்து கொண்டு அதை துரத்தி கொண்டு செல்வான் என்றால் அவன் ஒரு கசாப்பு கடைக்காரன். அவன் அடிப்பதற்காக அந்த ஆடுகளை கொண்டு செல்லுகிறான்.
அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, உன்னுடைய மேய்ப்பன் என்னுடைய மேய்ப்பனாயிருக்கிற நல்ல மேய்ப்பனாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, அவர் மேய்ப்பன், கசாப்பு கடைக்காரர் அல்ல. அவர் என்னை கொல்லுவதற்கு அல்ல, எனக்குரிய கொலை தண்டனையிலிருந்து என்னை மீட்டெடுத்த என் ஆண்டவர் என்னை இன்று போஷிப்பிக்கும்படியாக என்னை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். என்னை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். என்னை அழைத்து செல்லுகிறார். வறண்ட இடத்தில் அல்ல, தண்ணீரற்ற ஒரு இடத்தில் அல்ல, செழுமையான புல்வெளிக்கு என்னை அழைத்து செல்லுகிறார். அந்த புல்வெளியிலே நான் ஆகாரம் உண்டு நான் செழுமையாக அமைதியாய் படுத்துறங்கும்படியான கிருபையை கொடுக்கிறார். தெளிந்த அமர்ந்த தண்ணீரண்டையிலே, கலங்காத தண்ணீரண்டையிலே என் ஆண்டவர் என்னை கொண்டு போய் விடுகிறார். நீதியின் பாதைகளிலே நடத்துகிறார். சரியான பாதையிலே, தேவனுக்கு உகந்த தேவனுடைய சித்தத்திற்கு இசைந்த பாதையிலே என்னை நடத்துகிறார். என் வழி அல்ல, நானே வழி என்று சொன்னாரே, அவருடைய வழியிலே என்னை நடத்தி செல்லும்படியாக அவர் எனக்கு முன்பாக அடிச்சுவடுகளை விட்டு சென்றிருக்கிறார். ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, அவன் முன்னே நடந்து போகிறான். அழைத்து செல்லுகின்ற ஒரு மேய்ப்பனாக ஆண்டவர் இருக்கிறார். அது மாத்திரமல்ல, அகலாதிருக்கின்ற ஒரு மேய்ப்பராக இருக்கிறார். அகலாதிருக்கின்ற ஒரு மேய்ப்பர். அங்கே இருபத்தி எட்டாம் வசனம் யோவான் பத்து இருபத்தெட்டு சொல்லுகிறது, அவ நான் அவைகளுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறேன், அவைகள் ஒரு காலும் கெட்டுப்போவதில்லை, ஒருவனும் அவைகளை என் கையிலிருந்து பறித்து கொள்வதும் இல்லை. என்னை பின்பற்றி அவைகள் வருகிறபடியினாலே அவைகள் என் கையில் இருக்கிறது. அருமையான தேவ பிள்ளையே, நீ ஆண்டவருடைய கையின் வரைபடமாக இருக்கிறாய், மறந்து போகாதே. விதி இதுதான் விதி என்று சொல்லி உன்னை நீயே நொந்து கொண்டு நீ வேதனைப்படாதே. இதுதான் என்னுடைய தலையெழுத்து என்று சொல்லி நீ தலை கவிழ்ந்து போகும்படியாக ஒரு சூழ்நிலைக்குள்ளாக நீ உன்னை உருவாக்கி விடாதே. நீ உன் தலையெழுத்தல்ல, நீ ஆண்டவருடைய கரத்தின் எழுத்தாக இருக்கிறாய். ஆண்டவர் தீங்கு செய்கிற கரங்கள் அல்ல, தீயோனிடமிருந்து உன்னையும் என்னையும் விடுவிக்கும்படியாக தன்னுடைய தூய கரத்தை ஆணிகள் பாயும்படியாய் கொடுத்த கரம். இந்த கரம் அள்ளி கொடுக்கும் கரம். இந்த கரம் உன்னை தேவைகளை சந்திக்கின்ற ஒரு கரம். இந்த கரம் உன்னை பாதுகாக்கின்ற ஒரு கரம். ஒருவனும் உன்னை பறித்து கொள்ள முடியாது. ஆம், அதைத்தான் இங்கே நாம் பார்க்கின்றோம். இருபத்தி மூன்றாம் சங்கீதத்திலே நாம் பார்க்கிறோம், என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துகிறீர். பந்தி, மேய்ப்பன் எனக்கு பந்தி வைக்கிறார். கனியுள்ள ஒரு வாழ்வு, தேவ பிரசன்னம், இவையெல்லாம் எனக்கு கிடைக்கின்ற அகலாதிருக்கின்ற தேவனுடைய கிருபை. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, இந்த ஆண்டவர் உன்னுடைய மேய்ப்பராய் இருக்கிறார். உன்னுடைய மேய்ப்பராய் இருக்கிறாரா? இந்த நிச்சயம் உண்டா?
அந்த நிச்சயத்தோடு நாம் இருப்போம் என்றால், பரிசுத்த யோவான் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம் சொல்லுகிற பிரகாரமாக, என் ஆடுகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கிறது, நான் அவைகளை அறிந்திருக்கிறேன், அவைகள் எனக்கு பின் செல்லுகிறது. அருமையான சகோதரனே, சகோதரியே, நீ ஒரு ஆண்டவருடைய சத்தத்திற்கு செவி கொடுக்கிறவனாய் இருக்கிறாயா? அவை நீ நானும் செவி கொடுக்கிறவர்களாக, அவருக்கு பின் செல்கிறவர்களாக நாம் இருக்கிறோமா? மேய்ப்பனை பின் செல்லாத ஆட்டுக்குட்டியானது பரிதாபத்திற்குரிய ஆட்டு ஆடாக மாறிவிடுகிறது. பாதை தெரியாமல் தொலைந்து விடுகிறது. விஷ பூச்சிகள் மற்றும் மிருகங்களுக்கு இரையாகக்கூடிய இக்கட்டான ஒரு நிலைக்கு தள்ளப்படுகிறது. மேய்ப்பனின் உறவிலிருந்து பிரிக்கப்படுகிறது. சக ஆடுகளுடைய உறவிலிருந்து பிரிக்கப்படுகிறது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே நீ நானும் காணப்படுகிறோமோ? மேய்ப்பனின் சத்தத்தை அறிந்திராமல் இருப்போம் என்றால் நாம் ஆண்டவரை விட்டு தூரமாய் போனவர்களாக, நாம் தொலைந்து போனவர்களாக நாம் காணப்படுகிறோம். அருமையான தேவ பிள்ளையே, நீ நானும் தொலைந்து போன நிலையிலிருந்து உன்னையும் என்னையும் மீட்டெடுக்கும்படியாக நல்ல மேய்ப்பர் வந்தார். அந்த மேய்ப்பருக்கு முன்பாக நீ உன்னை ஒப்புக்கொடு. நீ அவரை அறிந்திருக்கிறாயா? நீ அறியவில்லை என்றால் இன்னும் நீ பாதை மாறி சென்று கொண்டிருக்கிறாய். இந்த வேளையில் தானே காணாமல் போன ஆட்டை போல வழிதப்பி போனேன், உமது அடியேனை தேடுவீராக என்று ஆண்டவரிடமாக ஜெபிப்போமா? கிருபை நிறைந்த ஆண்டவரே, எங்களோடு இருக்கின்ற நல்ல மேய்ப்பரே, எங்களை அறிந்திருக்கிற மேய்ப்பரே, எங்களுக்கு முன்பாக வழி நடத்துகின்ற மேய்ப்பரே, உம்முடைய அகலாதிருக்கும் கிருபைக்காய் நன்றி ராஜா. இந்த கிருபையை நாங்கள் தூரந்தள்ளினவராக ஆண்டவரே, நாங்கள் உம்மை விட்டு நாங்கள் எங்களை மறைத்துக் கொள்கிறவர்களாக இருக்கிறோம். தொலைந்து போன நிலையில் இருக்கிறோம். காணாமற் போன போய்விட்டோம். எங்களை தேடும்படியாக உம்முடைய சமூகத்தில் அர்ப்பணிக்கிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென்.